தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இன்னைக்கு சினிமாவுக்கு எழுபத்தி ஓராவது வயசு அடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். கலைஞானி Kamal Hassan இருக்கார்ல, அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு பல அறிவிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்பட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
நான் வெற்றி பெற்றவன், பகையை முட்டிவிட்டவன்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look.
இன்னைக்கு நவம்பர் ஏழாம் தேதி Kamal Hassan அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு தான். அவரோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எழுபத்தி ஓராவது பிறந்த நாளுங்க. ஆனால் ஆளை பார்த்தா அப்படி சொல்லவே மாட்டீங்க. ஏஜ்ன்றது வெறும் நம்பர் தான் அப்படின்றத இந்த மனுஷனை பார்த்து நம்மளாம் தெரிஞ்சுக்க முடியும். அரசியல் சார்ந்து, சித்தாந்தம் சார்ந்து பல பேருக்கு கமல் அவர்கள்கிட்ட முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் கலைஞானின்னு எடுத்துக்கிட்டா ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் பண்ண மாட்டாங்க. கமல் தான் அவங்களும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காப்புல மனுஷன். இந்த நாயகன் படம் இருக்குல்ல, அதை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறாங்க ஒரு டீமு. இந்த விவகாரத்தில் சடனாக உள்ள ஒருத்தவங்க வந்துட்டு இல்லை இல்லை ரீ ரிலீஸ்லாம் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த ஹைகோர்ட்டில் இந்த விஷயம் வருதுங்க, வழக்கு விசாரணை. இந்த வழக்கு விசாரணையை ஃபுல்லாக பண்ணது யார் தெரியுமா? ஹைகோர்ட் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள். தவெக இஷ்யூ, விஜய் அவர்களை விளாசின நீதிபதி ஞாபகம் இருக்கா? சாட்சாத் அவரே தான். அவர் என்னென்னலாம் சொன்னார் தெரியுமா? இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுல எந்த தடையும் இல்லைப்பான்ட்டாருங்க. ஒரு நல்ல விஷயத்த கமல் சாரோட ஃபேன்ஸுக்கு அவர் சொல்லிட்டாரு. இது என்ன விளக்கமாக அவர் சொன்னாப்புல, ஒப்பந்தம் அடிப்படையில் மட்டும்தான் படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இதுக்கு அவங்க வரணும் இவங்க வரணும் எந்த தேவையும் இல்லை, ரீ ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நாயகன் படத்தை நான் ஒரு பதினாறு முறை பார்த்துருக்கேன்னு ஹைகோர்ட் நீதிபதி அவர்களே சொன்னாங்க. அது கூட சொன்ன இன்னொரு விஷயம், அந்த படத்தை சீன் பை சீன் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ப்ரோ, ஒரு கோர்ட், அதோ ஹைகோர்ட்டில் ஜட்ஜு இதை பற்றிலாம் பேசலாமான்னு கேட்டிங்கன்னா, மக்களை நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, சினிமான்றது நம்ம கலாச்சாரத்தோடு சேர்ந்த ஒரு விஷயம். எல்லாரும் அட்லீஸ்ட் ஒரு படமாச்சும் பார்த்து வளர்ந்துருப்போம். அவ்வளோ ஏன் ரஜினி சாரோட மேனரிசம் நமக்கே தெரியாமல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒன்றில் கலந்துருக்கும். நடக்கிறதோ மற்ற விஷயங்களோ ஒன்றாச்சும் உள்ளே வந்திருக்கும். அப்படி சினிமா அடாப்ட் ஆயிருக்கும் போது நீதிபதிகளும் அங்கே விதிவிலக்கு இல்லைன்றதான் இங்கே தெளிவாக தெரியுது. இதெல்லாம் தாண்டி கமல் சார் சார்ந்து அந்த கலைஞானி இருக்கார்ல, அவர் எது வரைக்கும் ரீச் ஆகியிருக்காருன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு வால்பேப்பர் மாதிரி தெரிகிற இமேஜ் உங்களுக்கு தெரியுதுல்ல, இப்படி தான் இப்போ நிஜத்தில் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. கமல் சார் தலைமையில் ஒரு டீம் ஒன்று இப்போ பில்ட் பண்ணியிருக்காரு. அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு அடுத்த படம் சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சரியான அறிவிப்புன்னு சொல்லலாம். இது தெரியுதா?
இதை அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வழிகாட்டு சிங்கம் இருக்கு. சுற்றி அடுத்தடுத்து பெரிய பெரிய சிங்கங்களாக வர காத்திருக்க ஆர்டிஸ்ட்டை உங்களால் நினைவு கூற முடியும். Kamal Haasan டூ தேர்ட்டி செவன், இதுவே ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர்ஸ்ன்னு சொல்லலாம். எத்தனை பேர் இந்த நம்பர்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. இருநூத்தி முப்பத்தி ஏழாவது படம் கமல் சார் நடிப்பில். இந்த படம் சார்ந்த அப்டேட்டை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அந்த படக்குழு. இந்த படத்துக்கான அப்டேட்டை வெளியிட்டு கீழே ஒரு டேக்லைனை சேர்த்துருந்தாங்க, ஹண்ட் மோட் ஆன் சொல்லிட்டு. ஸோ படம் வெறித்தனமாக ஆக்ஷன் பிளாக்காக இருக்குன்றதை இங்கே தெரிஞ்சுக்க முடியுது. அது எப்படி இப்போ இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, படத்தோட டிரெக்டர்ஸ் வேற யாரும் இல்லை, இவங்க தான். அன்பறிவு மாஸ்டர் ஸ்டண்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க இயக்கிற படம் தான் இது. கமல் சாரோட கதையில இந்த படம் உருவாகிறதா தான் இப்போ டாக்கே. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் படத்துக்கு சோலே அந்த ஸ்டோரியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா கமல் சார் ஒரு விஷயத்தை கதையாக சொல்கிறாருன்னா சாதாரண விஷயமாங்க அது. ஸோ டைரக்டர்ஸ் அன்பறிவு மாஸ்டர்ஸா, டிஓபி பார்த்தீங்கன்னா சுனில் அவர்கள், எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஷமீர் அவர்கள். எனக்கு பெரிய சர்ப்ரைசிங் என்ன தெரியுமா, இந்த டீமில் இந்த மனுஷன் தான். அதாவது இவர் அண்டர் ரேட்டடுங்க. நாம அனிருத்த மட்டும்தான் பெரிய இசையமைப்பாளர், அவருக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் அவங்களும் தான் பெரிய இசையமைப்பாளர் அப்படின்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல. இதனால என்ன ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குதுன்னா, இன்னும் நிறைய ஸ்கில்டான சூப்பராக கம்போஸ் பண்ணக்கூடிய மியூசிக் டைரக்டர்ஸ் நம்ம ஒதுக்கி விட்டுறோம். இது போல ஃபியூச்சர் அழிவு நோக்கி போயிட்டு இருக்க மியூசிக் டைரக்டர்ஸ் எண்ணிக்கை எவ்வளவோ இருக்கு. ஆனால் மலையாளத்தில் இப்போதைக்கு இவர் தான் ட்ரெண்டிங்னு சொல்லலாம். பேரு ஜேக்ஸ் பிஜாய். இவர் தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறாருங்க. இந்த டீம்ல உள்ள வந்திருக்கிறது இவர் தான். இவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர், அங்கதான் பிறந்து வளர்ந்தவர். கர்நாடக இசை இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ப்ராப்பராக கற்றுக்கிட்டவர். இந்த மாஸ்டர்ஸ் டிகிரி பார்த்தீங்கன்னா மியூசிக் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் எங்கே அமெரிக்காவில் இருக்க ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் முடிக்கிறாரு. ஸோ எல்லாத்தையும் ப்ராப்பராக படித்து கற்றுக்கிட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்க மனுஷன். எந்த அளவுக்கு அந்த திறமை வெளிப்படுது தெரியுமா? அவர் படித்ததோடு சேர்த்து இந்த பாருங்க லிஸ்ட்டு, இதை தாண்டினும் ஏராளமாக இருக்க ஒரு ஒர்க் பண்ண படங்கள்லாம், அதில் எனக்கு பிடிச்ச படங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்க, அவ்வளோதான். இதில் தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா துருவங்கள் பதினாறு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துக்கு கம்போசர் இவர் தான். அப்புறம் இந்த போர் தொழில் படம் பார்த்துருப்பீங்களே, அதுக்கு கம்போசர் வேற யாரும் இல்லை, சாட்சாத் பிஜாய் தான். இதெல்லாம் என்னங்க மலையாள படங்கள் சொல்கிறேன், அந்த லிஸ்ட்லாம் கேட்டிங்கன்னா ஏன்ப்பா அதுக்கெல்லாம் இவரா கம்போசர் அப்படின்னு நீங்களே வாயை பொழப்பீங்க. ஐயப்பனும் கோஷியும் இருக்குல்ல, அந்த படமாக இருக்கட்டும், ஜனகணமன, கடுவா, அதுலேயே அந்த ஒரு சாங் ஒன்று வரும் பாருங்க, பிருத்திவிராஜை பில்டப் பண்ணுற மாதிரி வேற லெவலில் இருக்கும். ரட்டா, கிங் ஆஃப் கொத்தா, அந்த படத்துக்கு இவர் தான். துடரமும் இவர் தான். நரிவேட்டை, அப்புறம் சமீபத்தில் வசூலில் சக்கப்போடு போட்டுச்சு பாருங்க, லோகா சாப்டர் ஒன் சந்திரா, அந்த படத்துக்கு கம்போசரும் இவர் தான். அப்பேற்பட்ட பிஜாயை தான் இந்த படத்துக்கு கமிட் பண்ணியிருக்காங்க Kamal Haasan அவர்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி. கமல் சாரோட இந்த படம் சார்ந்த அறிவிப்பு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இன்னொரு அறிவிப்பு வெளியிட்டாங்க, மேசிவான ஒரு அப்டேட்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களோட தலைவர் ஒன் செவன்டி த்ரீ நூற்றி எழுபத்தி மூணாவது படம் சார்ந்த அப்டேட்டை வெளியிட்டாங்க. படத்துக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி வேற யாரு, அறிவிப்பை வெளியிட்டிருக்க ஆர்கேஎஃப்ஐ தான். படத்துக்கு டிரெக்டர் நம்ம சுந்தர்சி அண்ணன். இன்னும் அடுத்த நூறு வருஷம் ஆனாலும் தலைவனோட அடுத்தடுத்த அரண்மனை பார்ட்ஸ்லாம் வெளியே வந்து நேரணும் போல இருக்கு. இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறது ரெட் ஜெயண்ட்னு இப்போவே கிட்டத்தட்ட அடிபட ஆரம்பிச்சிருச்சு.
அண்ட் இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலாம்னு இப்போதைக்கு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இது கண்டிஷன் அப்ளை தான். பட் இந்த அளவுக்கு ஒரு டீம் சேர்ந்துருக்கிறத ஆர்கேஎஃப்ஐஏ இந்த ஃபோட்டோ வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு வதந்தி ஒன்று கிளம்பிச்சு பாருங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வந்ததும் சுந்தர்சி அவர்கள் பேய் படங்களை வச்சு பயங்கரமாக தலைவன் மேலே மேலே அடுத்தடுத்த ஹிட்டை கொடுத்துட்டு இருக்க ஒருத்தர், அப்பேற்பட்டவர் கூட Rajinikanth அவர்கள் இப்போ இணையிறார் அப்படின்னா Rajinikanth அவர்கள் கரியர்லேயே பிளாக் பஸ்டர் பெரிய படமாக ஹிட் அடிச்சது பார்த்தீங்கன்னா சந்திரமுகி. அதே போல ஒரு கோஸ்ட் ஜான்ராவா படத்தை சுந்தர்சி சூப்பராக எடுப்பார். அதை நம்பி தான் ரஜினி அவர்கள் இந்த ஒரு டீம்ல இணைஞ்சிருக்கிறதா ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சுங்க. இதை ஏஐல இமேஜா கிரியேட் பண்றேன்னு சொல்லிட்டு ரஜினி சார் இந்த அமானுஷ ஆய்வாளர் மாதிரி கோட் சூட்லாம் போட்டு வர மாதிரி, கமல் சார் ஒரு மாதிரி ஆவி நைட்டி போட்டுக்கிட்டு நிக்கிற மாதிரி பசங்க கிரியேட் பண்ணி ஓட விட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் திருப்பினீங்கன்னா கேமரா பக்கத்தில் சுந்தர்சி டவுல மேலே போட்டு நிக்கிற மாதிரி, சார் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு இப்படி ஒரு போட்டோ போட்டு விட்டாங்க. சரி, இது ஒண்ணுதான் பார்த்தா ஏஐலன்னு நிறைய போட்டோஸுங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. சுந்தர்சி எடுத்தாலே பேய் படம் தான், பேய் படத்தில் ரஜினி சார் நடிக்க போறாரு, அதனால இங்கே வந்திருக்காருன்னு அப்படிலாம் பேசி விட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த படக்குழு கதைக்களம் சார்ந்து எதையும் சொல்லவே இல்லை. சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரைட்டு. பினராயி விஜயன் அவர்கள் கேரளாவோட சிஎம், அவரு Kamal Hassan அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கேரள சினிமா இண்டஸ்ட்ரியும் நான் கலைஞன் பாய்வர் அப்படின்ட்டு ஒரு தமிழ் கலைஞன் சார்ந்து அங்க இருக்க இண்டஸ்ட்ரி ஆஹா ஓஹோன்னு பிறந்தநாள் வாழ்த்துக்களை இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போல பெருமை வேற யாருங்க கிடைக்கும் Kamal Hassan அவர்களை தாண்டி? நார்த்தில் எடுத்துக்கங்க, அவங்களும் ஒருத்தர் ஒருத்தரா இப்போ தொடர்ந்து பிறந்தநாள் வாழ்த்தை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. இவரை மாதிரி கலைஞரை நூற்றாண்டு ஒரு முறை தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு. உண்மையா அதுதான். இன்னொரு பக்கம் சத்யராஜ் அவர்கள், சிவராஜ்குமார் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், ஜி வி பிரகாஷ் அவர்கள், இன்னும் நிறைய பேரும் பிறந்தநாள் வாழ்த்தை பதிவு பண்றாங்க. வீடியோல பேசியே பதிவு பண்ணியிருக்காங்க.
வணக்கம். அன்பு கமல் சாருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சொல்லலாம், அவருடைய விருதுகளை சொல்லி, பட்டங்களை சொல்லி, பதவிகளை சொல்லி, லைனாக சொல்லி திரு Kamal Hassan அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு சம்பிரதாயமாக சொல்லலாம். அப்படி சொல்றதுல ஒரு சின்ன பயம் எனக்கு. சில விருதுகளும் சில பதவிகளும் சில பட்டங்களும் விட்டு போயிடும். ஏன்னா அவ்வளவு அவார்டுகள் வாங்கியாச்சு, அவ்வளவு சாதனைகள் பண்ணியாச்சு. அவர்கிட்ட குறைகள் கண்டுபிடிக்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லிடலாம். விக்ரம் ஒன்ல டைட்டில் சாங் நான் வெற்றி பெற்றவன் இமயம் தொட்டு விட்டவன் அப்படின்னு ஒரு சாங் வரும். அதில் மட்டும் கமல் சார் ஒரு சின்ன கரெக்ஷன், நான் வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருப்பவன், இமயங்களை தொட்டு கொண்டிருப்பவன், என்ன என்னுடைய இமயங்களை நானே உருவாக்கி அந்த இம அந்த உச்சியை தொட்டு விட்டு அந்த இடத்திலிருந்து மீண்டும் நானே ஒரு இமயத்தை உருவாக்கி மீண்டும் மீண்டும் நான் தொட்டு கொண்டிருப்பேன் அப்படிங்கிறத சரிப்பட்டு வரும். ஏன்னா யாரும் நினைக்காத விஷயத்த அவர் தாங்க நினைப்பார். இன்னைக்கு கிராபிக்ஸில் வந்து அபூர்வ சகோதரர்களை அப்பு கேரக்டர் வந்து ஈஸியாக பண்ணிட முடியும். ஆனால் அன்னைக்கு அதுக்காக மெனக்கெட்டு ம மனதளவு.
மனதளவிலும் உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த ஒரு கேரக்டர் பண்ணுறது வந்து, ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு அப்படியே வாயை பொளந்துட்டு கமல் சார்கிட்ட, சார் இதெல்லாம் உங்கள் நாள் தான் சார் முடியும் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஒரு சின்ன குறைங்க சத்யராஜ் அப்படின்னு. என்ன சார் அப்படின்னா, இதுக்கு மேலே என்ன சார் ஒரு படம் பண்ணுறது? இல்லை, இந்த அப்புவை நீச்சல் அடிக்க விடாமல் பண்ணிட்டேன், எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா அப்போ எடுத்துட்டு இருக்கிறப்ப புலப்படல அப்படின்னாரு. வசனங்கள் பேசி பேர் வாங்கிட்டு இருக்கிற நேரத்தில் பேசும் படம்னு படம் எடுப்பார். அது மாதிரி அவர் தமிழ் சினிமாவுடைய உயரத்தை வந்து அவர் எங்கேயோ கொண்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் எனக்கு தெரியும். என்னை பார்த்தா எப்படிங்க சத்யராஜ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாருங்கிறது தான் எனக்கு ஒரு பெருமையான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன்.
Dear Kamalji, wish you many, many happy returns of the day. May you be blessed with long health, love, and happiness. You have inspired many actors, many, many actors, producers, directors, uh, musicians, whatnot. You just inspire people. When we, us people, strive for excellence, you start from there and you go up. And keep inspiring, Kamalji.
Hi sir, happy birthday, seventy first birthday. இப்போ கூட எனக்கு நம்பவே முடியல, உங்கள் செவன்ட்டி ஒன் இயர்ஸ் ஆச்சுன்னு. Always fan, I'll be always fan of yours, no doubt about it. You have been entertaining from past I think more than fifty for fifty one fifty five years you been entertaining us, and so nice to watch, because you, I used to watch every time, first day, first show of your film. Even now, I watch your film on the first day. Uh, all the all the best. Uh, God bless you, sir, and uh, uh, surely we'll meet again. And waiting for an opportunity to act with you. Thank you.
Happy birthday to the youngest man in Tamil cinema and the pioneer of our art, uh, Kamal sir. Happy birthday, sir. உங்கள் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, ஆக்டிங்காக இருந்தாலும் சரி, டைரக்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு master. Wishing you the best birthday ever and healthy years ahead. Long live Kamal sir.
Happy birthday Kamal sir. உங்களுக்கு happy birthday wish பண்றது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கான வேலை தான். ஏன்னா ஒரு இயக்குனரை விஷ் பண்றதா, சக நடிகனை விஷ் பண்றதா, கொரியோகிராஃபரை விஷ் பண்றதா, கவிஞனை விஷ் பண்றதா தெரியல. So I'll keep it simple. I'll just say thank you for making us feel, for making us think, and sometimes even pulling out the dictionary to keep up with you. Thank you again for setting the bar so high, but standing right there so that we may stand on your shoulders and try to reach that bar that you keep pushing up.
Happy birthday, Kamal sir. Working alongside you has been a privilege for me, sir. And I wish you a year filled with love, laughter, and a lot of creative energy. Have a great birthday, sir.
Hi sir, many many more happy returns of the day. ഹൃദയം നിറഞ്ഞ പിറന്നാൾ ആശംസകൾ.
From my heart, happy birthday sir.
அடுத்த வருஷம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம், கோலிவுட்ல பீக் டேஸை நாம எதிர்பார்த்து காத்திருக்கலாம்னு சொல்லலாம். லைன் அப்போ பாருங்க. Rajinikanth அவர்களோட ஜெயிலர் டூ படம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வருதா? கமல்ஹாசனோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படம் அடுத்த வருஷம் வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நம்ம விஜய் அவர்களோட ஜனநாயகன், அஜித் அவர்கள் ஏகே சிக்ஸ்டி ஃபோரு, சூர்யா அவர்களோட கருப்பு and Suriya forty six movie வேற இருக்கு. விக்ரமோட சியான் சிக்ஸ்டி தேர்டு மூவி, அப்புறம் எஸ்கேவோட பராசக்தி, அப்புறம் எஸ்கேன் சிபி இணையிற படம், இதுக்கப்புறம் தனுஷ் அவர்களோட D fifty four and fifty five and எஸ்டிஆரோட Arasan, and இதெல்லாம் தாண்டி கார்த்தியோட சர்தார் டூ அண்ட் மார்ஷல். இவ்வளோ படங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சார்ந்து ரவுண்டு கட்டி நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஹார்ட் ஃபேக்டையும் சொல்லிடுறேன், இதில் பாதி படம் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் அது இதுன்னு இழுத்து ஷூட்டிங்கில் அது இதுன்னு போயிட்டு கொஞ்சம் இழுத்துச்சுன்னா இந்த படங்கள்லாம் அடுத்தடுத்து வர வாய்ப்பு இருக்குது அடுத்த வருஷம். இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் டூ படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகலாம்னு நினைக்கிறேன். ரஜினி சாரை கமல் சாரை இணையிற படத்தை யார் இயக்க போறான்னு ரெண்டு பேரும் இணையறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரஜினி சாரே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனால் டேரக்டர்ன்ற பேர் முதல்ல லோக்கியோட பேர் அடிபடிச்சு, ஆனால் கூலி படம் வசூல் அடிபடுறதுனால என்னவோ தெரியல, அந்த டேரக்டர்ன்ற இடம் மட்டும் இப்போ டேஷ் போட்டு ஃபில் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதில் நெல்சன் பேர் அடிபட்டு இருக்கு. பார்ப்போம் அது நடக்குதான்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப ஒரு படம் பண்றாங்கன்னா அது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவிலே பீக் மூவியாக இருக்கும். ஸோ அந்த வாய்ப்பு, இயக்குற வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ரைட்டு மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசு ஒரே வினதாக இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இன்னைக்கு கமல் சாரோட பர்த்டேவா? இந்த நாளில் எனக்கு பிடிச்ச மூன்று கமல் சார் படங்களை ரிவீல் பண்றேன். ஒரு படம் வறுமை நிறம் சிகப்பு, சரியான படம், ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது இந்தியன், மூணாவதா அன்பே சிவம். இந்த படங்கள் என்னோட மைண்ட்ல இருக்க டாப் த்ரீ கமல் மூவிஸ். உங்க மைண்ட்ல இருக்க டாப் த்ரீ கமல் மூவிஸ் என்னென்ன கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா பதிவிடுங்க. அவருக்கான வாழ்த்தையும் பதிவிட்டுருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Happy birthday Kamal sir. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.